வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல சொன்ன மாதிரி இந்த வீடியோல வெனிசுவேலால என்னென்னலாம் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, அது சார்ந்த பல முக்கியமான தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். ஜூலை 2024ஆம் ஆண்டு வெனிசுவேலால தேர்தல் நடந்தது, பிரசிடென்ட்டுக்கான தேர்தல். அதுல வந்து 51.2% வாக்கு பெற்று நிக்கோலஸ் மாடுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இவர் அமெரிக்காவுக்கு பிடிக்காதவர், அவருக்கும் அமெரிக்காவுக்கு பிடிக்காது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எண்ணெய் வளங்கள் மற்றும் இந்த கேஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் மினரல்ஸ், நிறைய மினரல்ஸ் இருக்கு வெனிசுவேலால. அதுல ரேர் எர்த்தும் இருக்கு. இது எல்லாமே அரசுடக்கு சொந்தமானது, அரசுடைமை ஆக்கப்பட்டது வெனிசுவேலால பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் அங்க இருக்கிற சுச்சுவேஷன். இப்ப இது எல்லாத்தையும் வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான். அதை கேப்சர் பண்ணணும், அப்படியே நம்ம கையகப்படுத்தி அமெரிக்காவுக்கு சாதகமா கொண்டு போகணும். சரி, இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, ப்ளூம்பர்கனுடைய செய்தியை வச்சு ட்ரம்ப் வந்து சொன்னது ஒரு செய்தி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து வெனிசுவேலாவை அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அதோட இல்லை, ஒரு தகாத கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி ஒரு மிக வளர்ந்த நாடு, பல விதத்திலையும் நாகரிகத்துல உச்சத்தில் இருக்கக்கூடிய நாட்டினுடைய அதிபர் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து Venezuela Maduro doesn't want dash போட்டுறேன் நான் அந்த இடத்துல, நான் சொல்ல விரும்பல அந்த வார்த்தையை, அரவுண்ட் வித் யூஎஸ் அப்படிங்கிற வார்த்தை அப்படியே சொல்லியிருக்காரு. ஒரு மாதிரி அசிங்கமான வார்த்தை. Language is the dress code of the character அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இவருடைய கேரக்டர் பாருங்க. இப்ப இந்த மாதிரி சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா, உங்களை தொலைச்சு கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு, அப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன ஆயிருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவினுடைய பல, அதாவது கடற்படையினுடைய எல்லாம் அங்க போய் நின்று இருக்காங்க. எந்த இடத்துலனாக்க இந்த கார்கஸ் அப்படின்னு. அதுல வந்து எதெல்லாம் முக்கியமா சொல்றாங்கன்னா, B-52 பாமர் ரெடியா இருக்காங்க, அந்த இடத்துல கொண்டு போய் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அது என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை வந்து இந்த கோஸ்டல் வெனிசுலா ஏரியால வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு, அதை கண்காணிச்சிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா கிட்டத்தட்ட 10% நேவலினுடைய படைகளை கொண்டு போய் அங்க நிறுத்திருக்காங்க. 10,000 அமெரிக்க சோல்ஜர்ஸ் அவங்கள வந்து தயார் நிலையில இருக்காங்க வெனிசுவேலாவை அட்டாக் பண்றதுக்காக. இதை தவிர இன்னும் எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திருக்காங்கன்னா, கரீபியன் ஐலண்ட்ஸ் அந்த இடத்துல, அதுல பியூர்டோரிக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல அங்க கொண்டு போய் பக்கத்துலலாம் வெனிசுவேலாவை நோக்கி இந்த கடற்படை, அமெரிக்காவின் கடற்படை நிறுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான செய்தி. சரி, இதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஆபரேஷன் ஹலோ அது வந்து ஒரு 90 மைல் வெனிசுலாவினுடைய கடற்பகுதியிலிருந்து தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கு. அதுவும் எந்நேரமும் தயார் நிலையில இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா பிளாக் ஹாக் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையான, அதுக்கப்புறம் பல விதமான சப்மரீன்ஸ், அப்புறம் டெஸ்ட்ராயர் என்று சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள், இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்திட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை விட இன்னொரு முக்கியமானது என்னன்னா த கோஸ்ட் அப்படின்னு ஒரு போர்க்கப்பல், இது மிக மிக வலிமை வாய்ந்தது, இதையும் கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த கோஸ்ட் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டெல்த் வகையை சார்ந்தது, எளிதாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு போர்க்கப்பல் இது. இதை எல்லாத்தையும் நிறுத்தி வெனிசுவேலாவை உடனடியாக நீ அடிபணிந்து பதவியிலிருந்து விலகு, நிக்கோலஸ் மாடுரோ பதவி விலகணும், புதுதா எலெக்ஷன் வரணும், எலெக்ஷன் வந்ததுன்னா எங்களுக்கு வேண்டிய ஆளை நாங்க அங்க வைப்போம், அவரை பிரசிடென்ட்டா அங்க தேர்ந்தெடுப்பாங்க மக்கள், அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நாங்க செய்வோம். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வளங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு கிடைச்சிரும், எண்ணெய், அதுக்கப்புறம் மினரல்ஸு, வேரியஸ் மினரல்ஸ், அதுக்கப்புறம் கேஸு எல்லாமே எங்களுக்கு சொந்தமாயிடும், நாங்கள் எங்கள் அமெரிக்கன் கம்பெனிஸை வச்சு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த நிக்கோலஸ் மாடுரோ வந்து அசோசியேட்டட் பிரஸ் ஏபி அப்படிங்கிறவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Venezuela ask UN Security Council for emergency session over US military action in the Caribbean. அதாவது யூஎஸ் வந்து இந்த மாதிரி தகாத முறையில ஒரு போருக்கான ஆயத்தத்தை கொண்டு வந்து நிறுத்தி வெனிசுவேலாவை மிரட்டுறாங்க, போர் எந்நேரமும் வெடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அதனால யுனைடெட் நேஷனுடைய செக்யூரிட்டி கவுன்சில் உடனடியாக ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் வச்சு இதை பத்தி பேசணும், செய்யணும் அப்படின்னு. ஒண்ணுமே நடக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, யுனைடெட் நேஷன் வந்து இதை கண்டுக்கவே இல்லை, கிடப்புல போட்டாங்க. வெனிசுவேலாவினுடைய கோரிக்கை குப்பை தொட்டியில போடப்பட்டது, அதான் டஸ்ட்பின்ல போட்டாங்க, ஒன்றும் நடவடிக்கை இல்லை. இப்ப ட்ரம்ப்புக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ஏன்னா யுனைடெட் நேஷன்ஸுங்கிறதே வந்து ஒரு பல்லு இல்லாத பாம்பு. அது வந்து ஆக்சுவலா அது இருக்கிறத விட அதை மூடி தொலைச்சிடுறது பெட்டர் அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கு. ஆனா யுனைடெட் நேஷன்ல வந்து ட்ரம்ப் போய் அட்ரஸ் பண்ண போது அவருக்கு பல சங்கடங்கள் உருவாச்சு. எஸ்கலேட்டர் ஒர்க் பண்ணல, மைக் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன் தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் யுனைடெட் நேஷன்ஸுக்கு வந்து என் அமெரிக்கா மூலமா கொடுக்கக்கூடிய பணங்கள்லாம் நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன், டாலர் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. அதனால அவருக்கு வந்து சில சங்கடங்களை உருவாக்குனாங்க. அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது.